ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back three roses smiley. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி காடை தாங்க பொரிக்க போகிறோம். வாங்க அது எப்படி பொரிக்கலாம் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. இப்போ வந்து நான் வந்து காடை வந்து நாலு காடை வாங்கியிருக்கிறேன். பாஞ்சே கொடுத்துருவாங்க கடையில். அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவிக்கிட்டு இது இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நான் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது கூட வெங்காயம் நெய் ஊற்றி இந்த மாதிரி நான் பொன்னிறமாக நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி நான் வறுத்து எடுத்துக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இந்த மாதிரி வாங்கியிருக்கிறேன். இதுதான் நான் போடுறேன். இதுக்கு இது பாக்கெட் ஒரு ஒரு பாக்கெட் ஃபுல்லாகவே நான் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து நான் வந்து மிளகுத்தூள் சேர்த்துருக்கிறேன். மிளகு சீரகம் அரைச்சி சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து மல்லித்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அதுக்கு அதுக்கப்புறம் காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து மல்லித்தழை சேர்த்துருக்கிறேன். பொடிசாக கட் பண்ணி பாதி லெமன் சேர்த்துருக்கிறேன். நான் நாலு காடைக்கு உள்ளது அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கூட குறைச்ச போடுறதுன்னா நீங்கள் கொஞ்சம் கூடவாக போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நான் வந்து தயிர் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சாரி சொல்ல மறந்துட்டேன். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம காடையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம பொரிக்க போகிறோம். பொரிக்க போகிற நேரத்தில் வந்து நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த காடையை போட்டுக்கலாம். அடுப்பில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் காடையை போடுங்க. அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். அடுப்பை ஸ்லோவாகவே வச்சு வேகட்டும். சிக்கனாவது கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். காடை கொஞ்சம் லேட்டாக வேகும். அப்புறம் வந்து கடிக்க வராது, கல்லாட்டம் இருக்கும். அதனால் நம்ம அடுப்பை ஸ்லோவாக வச்சு நம்ம வந்து அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம வந்து திருப்பி விட்டுட்டே இருக்கலாம். அப்போ தான் எல்லா பக்கமும் வந்து வெந்து கிடைக்கும் காடை. நான் திருப்பி திருப்பி விட்டுட்டேன் பாருங்கள். சுற்றி எல்லா பக்கமும் திருப்பி விட்டுட்டேன். எந்த பக்கம் வேகலையோ அந்த பக்கம்லாம் நல்லா திருப்பி விட்டுக்குங்க. இது கூட வந்து ஒரு கருவேப்பிலை கொத்து ஒரு மூணு கொத்தை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து இறக்கும் போகிற நேரத்தில் கொஞ்சம் நேரம் போட்டு எடுத்துடலாம். அது ஒரு மாதிரி ஸ்மெல் கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் வந்து நான் வந்து கருவேப்பிலை போட்டுருக்கேன். இப்போ எல்லாமே பொரிஞ்சிருச்சு பாருங்கள். நம்ம எடுத்துடலாம். எல்லாமே நல்லா கோல்டு கலரில் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து அதோட ரெக்கையெல்லாம் இருக்கும்ல, அதை கால் மாதிரி அதை வந்து தனியாக நான் பொரித்து எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இது கூட வந்து நான் முட்டை அவிச்சு வச்சுருந்தேன், பிரியாணி ஆக்கியிருந்தேன். அதனால் வந்து முட்டை அவிச்சு வச்சுருந்ததுனால அது மேலே டெக்கரேஷனுக்காக வச்சுட்டேன், வேறு ஒன்றும் இல்லை.
அப்புறம் தாங்க காடை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எப்படி நல்லா பொரிஞ்சு நல்லா சாஃப்டாக கிடச்சிக்கிது பாருங்கள். இந்த மாதிரி பசங்களுக்கு மாதத்தில் ஒரு தடவையாக செஞ்சு கொடுங்க. சிக்கன்லாம் அதிகமாக வேணாம். இந்த மாதிரி காடை கூட கொஞ்சம் பசங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தோன்னாக்கா சாப்பிடுவாங்க. இதாங்க கால், அந்த ரெக்கை ரெக்கை இருக்கும்ல, அந்த ரெக்கை அந்த ரெக்கை தனியாக பொரிச்சுன்னு சொன்னேன்ல, அந்த ரெக்கை இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது கூட காம்பினேஷன் நான் அன்றைக்கி நான் பிரியாணி தாங்க செஞ்சுருந்தேன், எறா பிரியாணி செஞ்சுருந்தேன். அது மேலே நான் வந்து இந்த வந்து காடையை பொரித்தேன். பொரிச்சதை தூக்கி அது மேலே வச்சு சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்மளுடைய ரெசிபி. இந்த இதுதான் சாப்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe my channel. Bye.